திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டிற்கு திமுக கழக துணை பொதுச் செயலாளர் ஆ.ராசா திருமண நிகழ்ச்சியொன்றில் வந்து வாழ்த்து தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த தோணிரவு கிராமத்தில் மொழிப்போர் தியாகி பழவை கன்னிமுத்து இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திமுக கழக பொதுச் செயலாளரும் மண்டல பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ.ராசா மணமக்களை வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை வகித்தார். அவருடன் திமுக நிர்வாகிகள் C H Sekar, Bhaskar Sundaram, Anbuvanan, K V G Uma Maheswari, Kive Anandakumar, Kathiravan, Pazhavai Mohammed Alavi, Pathu Tamilarasan உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாதுகாப்பு பணியில் திருப்பாலைவனம் காவல்துறை ஆய்வாளர் காளிராஜ் தலைமையிலான காவல்துறையினர் ஈடுபட்டனர்.
அண்ணா அப்படியே பாருங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி வந்துருப்பா. அம்மா அப்படியே கேமரா பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வந்துரு. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வந்துருப்பா. அம்மா கொஞ்சம் தள்ளி வந்துரு. அண்ணா அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க, பாருங்க. அண்ணா கை நீட்டா கை நீட்டாதீங்க. அண்ணா அப்படியே பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, கேமரா பாருங்க. அம்மா அப்படியே இங்க பாருங்க. அம்மா கொஞ்சம் தள்ளி தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. அண்ணா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அம்மா அப்படியே இங்க பாருங்க. அண்ணா அப்படியே பாருங்க, போட போட ஆளு வாங்க. அம்மா கொஞ்சம் தள்ளி ஒரே.
கம்பீர கலைஞர் எங்கள் வீசியே.